கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முழு பாடலையும் கருத்தாய் கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசப் போகிறார். இதுவரை கர்த்தர் என்னை குறைவில்லாமல் வழிநடத்தி வந்தார் என்று சொல்கிறவர்கள் ஒரு ஆமென் சொல்லுங்கள். நிச்சயமாக இனிமேலும் கர்த்தர் உங்களை குறைவில்லாமல் வழிநடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தால். தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஒருவேளை கடினமான சூழ்நிலையில் இந்த பாடலை கேட்பீர்களானால் என் ஆண்டவர் சொல்கிறார், அனுகூலமான சூழ்நிலைகளை நான் உங்களுக்கு உருவாக்கப் போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நன்மையான காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆபத்துகளையும் நான் மாற்றி ஒரு நன்மையான ஆசீர்வாதத்தினால், கிருபையினால், தயவினால் உங்களை நான் மீட்டெடுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீ நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கி நீ நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே.
தேவக்கரம், தேவனுடைய அநாதி திட்டங்கள் உங்கள் ஊழியத்தில் அல்லது உங்கள் வாழ்க்கையில் அல்லது உங்கள் வேலையில் கர்த்தர் தம் கரத்தை நீட்டி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்கள் கரத்தோடு என் தேவ கரமும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் தடைகளை மாற்றி உங்கள் எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாய் மாற்றப் போகிறார். யாபேசுக்கு எல்லைகளை விரிவாக்கின தேவன் உங்கள் எல்லைகளையும் உங்கள் டெரிட்டரியையும் கர்த்தர் அதிகப்படுத்தி உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமேன் சொல்லலாம். அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. தேவ அபிஷேகம் உங்கள் மேல் இருப்பதினால் கட்டுண்டவர்களையும் இருதயம் நொறுக்கப்பட்டவர்களையும் வியாதியஸ்தர்களையும் பிசாசின் பிடியில் இருக்கும் ஜனங்களை விடுதலையாக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்க மேல வைத்திருக்கிறார். அநேகருக்கு நீங்கள் பயனுள்ள ஒரு பாத்திரமாய் ஊழியம் செய்ய போறீங்க. விசுவாசிக்கிறவங்க என்னோடு கூட சேர்ந்து தேவனை நீங்கள் மகிமைப்படுத்தலாம். கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. கிருபைகள் தந்து ஊழியம் தந்து உயர்த்தி வைத்தீரே நன்றி ஐயா. உம்மை உயர்த்திடுவே நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம்பலத்தால். தாவீது சொல்வது போல, என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், வெண்கல வில்களை வளைக்கத்தக்க புயங்களை கர்த்தர் எனக்கு கொடுத்து யுத்தத்திற்கு பழக்கி வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, கண்ணீர்கள் உண்டு. ஆனாலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.